Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மஹேந்திரா டிராக்டர் 9 கொத்து கலப்பை இது இரண்டும் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய முழு விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிராக்டர் கலப்பை செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டி மகேந்திராவில் 575 DI Sarpanch model வண்டிங்க. வண்டியுடைய மாடலுங்க செல்ஃப் மோட்ரு, புதிய செல்ஃப் மோட்ரு வந்து போட்டிருக்காங்க. டாப் அவைலபிளாக இருக்குது, பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குங்க. கீர் பாக்ஸ் கிளச் நல்ல கண்டிஷனில் உள்ளதாக சொல்லியிருக்காங்க. டயர் எல்லா டயருமே ஒரிஜினல் டயர் தாங்க. பெட்டுக்கும் வந்து அவைலபிளாக இருக்குது. வண்டியுடைய ஸ்டேரிங் நார்மல் ஸ்டேரிங் வந்து வருங்க. நார்மல் பிரேக், சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி. மஹேந்திராவில் 575 DI Sarpanch model வண்டிங்க. 2003 மாடல் வண்டி. கூடவே 9 கொத்து கலப்பை, ஸ்ப்ரிங் டைப் கலப்பையும் வந்து கொடுத்துறாங்க. வண்டி கலப்பை இரண்டுமே செட்டாக விலை ஓனர் தரப்பிலிருந்து 1,67,000 ரூபாய் கேட்குறாங்க. 1,67,000 ரூபாய் கேட்குறாங்க. இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருக்குங்க. ஓனர் தொடர்பு எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மஹேந்திராவில் 575 DI Sarpanch model வண்டி 9 கொத்து கலப்பை செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.